Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான அப்பம் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம அப்பம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து வெல்லத்தை வந்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி வச்சுக்கலாங்க. இந்த கப்பால் தான் நான் வந்து 1.5 கப் அளவு நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். இதே கப்பால் 1 கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ 1 கப் அளவு தண்ணி சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இதே கப்பால் தான் நான் வெல்லம் சேர்த்துருக்கேன் 1.5 கப்பு. அதே கப்பால் 1 கப் அளவு தண்ணி சேர்த்து கொதிக்க வைக்க போகிறேன். இதே கப்பால் தான் நம்ம மற்ற பொருட்களும் சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதை கொதிக்க வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் இந்த 3 வாழைப்பழம், சின்ன சின்ன வாழைப்பழம் தான் நான் இருக்குது, அதனால தான் 3 வாழைப்பழம் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய வாழைப்பழமாக இருந்தது அப்படின்னா 2 பழம் சேர்த்துக்கிட்டாலே போதும். இப்போ இதை தோல் நீக்கிட்டு இந்த மிக்சி ஜாரில் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. வாழைப்பழம் சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும் அப்பம். அதுக்காக தான் நான் வாழைப்பழம் சேர்க்குறேன். கொஞ்சம் புளிப்பு இல்லாத பழமாக சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அப்பம் வந்து நல்லா டேஸ்டி கொடுக்கும். இப்போ 3 பழத்தையும் சேர்த்துட்டேன். இப்போ இதை தண்ணி சேர்க்காம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்ச வாழைப்பழத்தை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துருக்கேன். அதில் 1 கப் அளவு அரிசி மாவு சேர்த்துடலாம். அதே கப்பால் அரை கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துடலாம். கோதுமை மாவு வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். ஆனால் நல்லா டேஸ்ட் கொடுக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து நான் சர்க்கரையோடு சேர்த்து அடித்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வெல்லம் நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கட்டி இல்லாமல் நம்ம கலந்து விட்டுக்கணும். உங்களுக்கு வெல்லம் கொதிக்க வச்ச தண்ணி பத்தலை அப்படின்னா நீங்கள் காய்ச்சின பால் சேர்த்துக்கோங்க. இந்த வாழைப்பழம் மாவு இது எல்லாத்தையுமே நல்லா கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு நம்ம கலந்து விட்டுறணும்.
பசும்பால் அல்லது பாக்கெட் பால் எது வேணாலும் நீங்கள் காய்ச்சின பால் சேர்த்துக்கலாம். ஆனால் தேங்காய் பால் மட்டும் சேர்த்து செஞ்சிடாதீங்க. தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்பம் வந்து பிச்சு பிச்சுக்கிட்டு வரும். எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுக்க முடியாது கரெக்டாக. பாருங்கள், நல்லா இப்போ கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டாச்சு. இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கிறது வந்து வாழைப்பழம். ஏன்னா நான் ரொம்ப நைஸாக ஓட விடல வாழைப்பழம். ஏன்னா கொஞ்சம் சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சம் வாழைப்பழம் தெரிஞ்சால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்ப. அடுத்ததாக ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துடலாம். ஒரு பிஞ்சளவு சோடா உப்பு சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்க வேண்டாம், எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இது கூடவே ஒரு அரை கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கொஞ்சம் கூட ஆனால் கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கணும். இதை நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் உங்களுக்கு. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவு இருந்தால் உங்களுக்கு அப்பம் ரொம்ப கரெக்டாக வரும். இப்போ இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம அப்பம் சுட்டுக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம அப்பம் சுட்டுறலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம சின்னதாகவோ பெருசாகவோ நமக்கு தகுந்த மாதிரி விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாவெடுத்து சேர்த்துக்கலாம். அதுவே நல்லா வெந்து மேலெழுந்து வரும். பாருங்கள், அதுவே மேலெழுந்து வந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். இப்போ அந்த சைடு இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ எண்ணெய் நல்லா வடிகட்டிட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா பொசு பொசுன்னு அப்பம் ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதே மாதிரி மீதம் இருக்க மாவையும் நம்ம அப்பம் சுட்டுக்கலாங்க. நல்லா அகலமான பாத்திரமாக இருந்தது அப்படின்னா ஒரே டயத்தில் ஒரு 4-5 நம்ம சேர்த்து சுட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பரான இனிப்பு அப்பம் ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து நம்ம வாழைப்பழம் சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். அதே மாதிரி நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிள் ஸ்நாக்ஸாக இருந்தால் கூட ரொம்ப டேஸ்டியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.